அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். தெற்கு வண்டானம் பிரபஞ்ச மகா சிவசபை தெய்வங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நான் பௌர்ணமி அன்று வரவில்லை என்று அன்று எனக்கு தூக்கம் என்பதே கிடையாது ஐயா. என் தந்தை வாலசித்தரை பார்க்காமல் நான் தூங்குவது தூங்குவதே இல்லையா. என் குலதெய்வம் அகத்திய பெருமான் என் இல்லத்திற்கு நாகராஜா, நாகதேவதை, நாகக்கன்னிகள் தினமும் சித்ரா பௌர்ணமி அன்றும் அமாவாசை அன்றும் என் இல்லத்திற்கு வந்து என்னை பார்த்து விட்டு செல்கிறது ஐயா. என் கணவர் எட்டயாபுரத்திற்கு டூ வீலரில் கூப்பிட வருமாறு அழைத்தார் ஐயா. செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி ஆறு மணி அளவில் தார் ரோடு ஏழு அடி இருக்கும் ஐயா. நாகராஜா என்னை முன்னாடி வந்து நின்று என்னுடன் படம் எடுத்து பேசினார் ஐயா. நான் என் குலதெய்வம் ரேணுகாதேவி எல்லம்மா என்னை ஏன் பயமுறுத்துகிறாய் என்று சொன்னேன் ஐயா. இடப்புறமாக வந்து இடப்புறமாகவே சென்று விட்டது ஐயா. அமாவாசை அன்று நான் சிவசபைக்கு வந்தேன் ஐயா. அன்று காலை ஆறு மணி அளவில் என் வீட்டிற்கு ஒரு நாக ராஜா வந்தார் ஐயா. என் தந்தை சிவமகா வாலை சித்தர் காம்பவுண்டு வெளியே போய் பார் அப்படின்னு எனக்கு சூட்சமாக தெரிஞ்சது. நான் போய் ஆறு மணிக்கு டீ போட்டிருக்கும்போது பார்த்தேன் ஐயா. அப்போ பெரிய ஒரு நாகம் ஐயா. பிறகு ஒரு நாளும் என் வீட்டில் பெரிய நாகராஜா வந்தது ஐயா. அடிக்கடி என் தோட்டத்திலும் என் கண்ணுக்கு கண் தென்படுது ஐயா. என் குலதெய்வம் அகத்திய பெருமானே, அமாவாசை அன்று அபிஷேகம் செய்தபோது அகத்திய பெருமானின் மூன்றாவது நெற்றிக்கண்ணில் லாஸ்ட்டாக உள்ள அந்த அகத்திய பெருமான் சிலையில் ஒரு மூன்றாவது நெற்றிக்கண் பிரகாசமாகவும் ஒளிமகமாகவும் என் குலதெய்வம் அகத்திய பெருமான அபிஷேகம் செய்யும்போது தென்பட்டது ஐயா. எனக்கு பயத்தை போக்கி தைரியத்தை கொடுத்த என் பிரபஞ்ச மகாசபை, என் தந்தை வாலசித்தருக்கும் என் குலதெய்வம் அகத்திய பெருமானுக்கும் கோடான கோடி மில்லியன் கோடி நன்றிகள் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடராக உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று ஏற்று நின்று வலம் வருகின்ற பொழுதும் சபையினுடைய அற்புதமான ஆற்றல் உயரிய ஞான பேலை, ஆதி இறை சூட்சம பேலை, அப்பேழையின் வாயிலாக சிவசித்தன் ஆற்றுகின்ற அற்புதமான உபதேச உரைகள், அருள் ஞான உரைகள் இவையெல்லாம் செவிமடுக்க கேட்டு நின்று சபையோடு வலம் வருகின்ற பொழுது தன் இல்லமதிலும் தான் செல்கின்ற பொழுதும் ஆங்காங்கு தென்படுகின்ற சர்ப்ப நிலைகள் யாவும் அது அதனதன் வழி போக்கு நிலையில் செல்கின்ற பொழுது தான் அதனை அதனுடைய பாதை நெடுகில் செல்கின்ற பொழுதும் கண்களில் படுவது என்பது அது இயல்பாக நடைமுறையில் நடந்தேறுகின்ற நிகழ்வுகள் என்ற பொழுதும் அதனை காண்கின்ற பொழுது ஒரு இறைநிலை தம்மை கடந்து செல்கின்றது, ஒரு இறை காட்சி தென்படுகின்றது என்னும் நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற விதம் அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அவ்வாறு சர்ப்பங்கள் தென்படுகின்ற பொழுதும் இறையோடு உரையாடுகின்றவாறு இறையை வேண்டி அதனிடமிருந்து விடுபடுக என்கின்ற வினவுகின்ற நிலையும் இவன் உரைக்கின்ற உபதேச நிலைகளுக்குள் இருந்து கேட்கின்ற அசரீரி நிலைகளும் இறை சபையினுடைய அற்புதமான காட்சிகளே இறை சபையை வேண்டி ஏற்று நிற்போருக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான இறை காட்சிகளே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய சர்ப்ப நிலைகள் மறுபடியும் தோன்றாதவாறும் மறுபடியும் உமது கண்களில் படாதவாறும் அவ்வாறு படுகின்ற பொழுதும் அதனிடமிருந்து காத்து நிற்கின்ற அதனிடமிருந்து பாதுகாவல் நிலையோடு நிற்கின்ற ஆசிதனையும் அகத்தியன் வழங்கி ஏற்றமுற சிவசபையை நாடி வருவோர்களுக்குள் அச்சமில்லா நிலையே, பிரபஞ்சத்தை கண்டு அச்சமில்லா நிலையே இதுகாரும் நடந்தேறுகின்றது. அந்நிலை தொடர்ந்து உம்மோடு அமர்ந்திருக்க அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் சிவசபையை நாடி வந்து சிவசபையை உயிராய் உணர்வாய் உயர்வாய் ஏற்று நிற்க அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த நீங்கள்.